ஸ்ரீதர் சாரும் நானும் நானே சொல்லிக்கக்கூடாது, அதாவது நகமும் சதையும் போல் எப்போவுமே வந்து நாங்கள் இணைந்து தான் நிறைய நிகழ்வுகள் நடத்துவோம். இந்த 3 நாள் நிகழ்வாகட்டும், எந்த நிகழ்வாகட்டும், மருத்துவமனையில் இல்லை வெளியில் நடத்தக்கூடிய நிகழ்வில் முழுமையாக இருந்து அதுக்கு இப்போ ஃபுல் சப்போர்ட் பண்ணுறது ஸ்ரீதர் சார். நல்ல ஒரு கைத்தட்டல் சாருக்கு முதல்ல கொடுத்துடலாம். அதே போல் மருத்துவமனைகளில் தொடர்ச்சியாக டாக்டர் தஸ்லிமா, டாக்டர் ஆனந்த் தொடர்ச்சியாக வந்து இந்த நிகழ்வுக்கான மிக முக்கியமான மூல காரணங்கள் வந்து அவங்க தான். ஸோ அவங்களுக்கு நல்லா ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். எல்லாத்தோட ஒத்துழைப்பும் நம்ம டீம் எல்லாமே சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்டர்ன்ஷிப் ஆகட்டும், மருத்துவ பணியாளர்களாகட்டும், எல்லாம் வந்து நல்லா சிறப்பாக பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். இந்த இயற்கை வாழ்வியல் பயிற்சியின் நோக்கம் உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்குதல். ஸோ இந்த இயற்கை வாழ்வியல் அப்படிங்கிற முறைகளில் சில விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, மேடம் கூட கேட்டாங்க, ரொம்ப ஹாட் சம்மராக இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மீனா மேடம் எப்போவுமே எங்கள் வர்ண பகவான் வந்து கொஞ்சம் கருணை உள்ளம் படைத்தவராக இருப்பார். நாங்கள் 3வது வாரம் வந்து மே மாதத்தில் வைக்கும் பொழுது மழை பெஞ்சிருவார் மேடம், கொஞ்சம் கிளைமேட் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த வருண பகவானுக்கும் நன்றியை தெரிவிச்சுட்டு இன்னைக்கு மாலையும் இப்போ மழை வர வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வையும் பண்ணிட்டு நம்ம அடுத்து இந்த வகுப்புக்குள்ளே போகலாம்.
லைட்டா நாளைக்கு அங்கே போகணும். லைட்டா அது நாளைக்கு வந்து நாளைக்கு அங்கே போகணும்.
கொஞ்சமாக மழை வர வச்சிடலாமா? ஆமாம், நாளைக்கு அங்கே தோட்டத்துக்கு போகணுங்கிறதுனால குறைந்த மழை மட்டும் இப்போ வர வச்சுட்டு வகுப்புக்குள்ளே நம்ம போகலாம். வர வச்சிடலாங்களா? மழையை வர வச்சிடலாங்களா? இப்போ வர வைக்கணும். எத்தனை பேரால் முடியும்னு சொல்கிறவங்க கையை உயர்த்துங்க. ஓகே, எப்படி சார் வர வைக்கிறது? வர வைக்க போகிறோம். உங்களுடைய இடது கை எப்படி வச்சிங்க, வலது கை நாள் காட்டி விரலை வச்சு கட்ட ஆரம்பிங்க. தூறல் போட ஆரம்பிச்சிருக்கா. அடுத்து 2 விரலை வச்சு கிளாப் பண்ணுங்க. தூறல் வந்து பலமாக போடுது. 3 விரல் மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. கை தட்டும் பொழுது மோதிரம் கலந்து விழுந்துன்னா நிர்வாகம் பொறுப்பல்ல. அடுத்து 4 விரல் மழை சோன் கொட்டுது. 5 விரல் மழை வந்து நல்லா சோன் கொட்டுது. கிளாப் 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 பலமாக கொட்டுது. கிளாப். அடுத்து 4 விரல் மழையின் தீவிரம் குறைஞ்சிருச்சு.
3 விரல், 2 விரல், தூரல் இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, 1 விரல் சாரல் மட்டும் இருக்குது, மழை நின்று போச்சு. Thank you. தியான பயிற்சி செய்யும் பொழுது எதை பற்றி நினைக்காதீங்கன்னு சொல்லுவோம். அப்போ தான் என்ன ஆகும், எல்லாமே ஞாபகத்துக்கு வரும். அதை ஃபாலோ பண்ணோம்னா திரும்ப அது பிரேக் ஆகிடுது. அதனால் கைத்தட்டும் போது மட்டும்தான் நம்மை நாம் மறந்து கைத்தட்டுவோம். எல்லாத்தையுமே என்கரேஜ் பண்ணோம், கைத்தட்டணும். யாருக்காக அப்படின்னா யாருக்காக? நமக்காக. இயற்கை மருத்துவத்தை பற்றி நம்ம தெரிஞ்சதுக்கு முன்னாடி இயற்கை மருத்துவத்தோட கோட்பாடுகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இயற்கை மருத்துவ கோட்பாடுகளும் அதை தொடர்ந்து இயற்கை மருத்துவ சிகிச்சைகளையும் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த இயற்கை மருத்துவத்தில் ஒரு 10 கோட்பாடுகள் இருக்குது. ஆனால் அதில் மிக முக்கியமான சில கோட்பாடுகளை மட்டும் சொல்லுவோம். எப்போவுமே வந்து ஃபிலாசபியோ கோட்பாடுகளையோ சொன்னோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா தூக்கம் வந்துடும். அதனால் மிக முக்கியமான கோட்பாடுகள், மிக கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய கோட்பாடுகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். இயற்கை மருத்துவ கோட்பாடுகள் அதில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை மருத்துவத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, body heals itself, body heals itself. நம்மளாம் அடிபட்டது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா மருத்துவரை அன்னைக்கு பார்க்குறோம், அப்படி தானே எல்லாருமே? இப்போ நாயிலாம் அடிபட்டதுன்னா என்ன பண்ணுது? அப்போலோ ஹாஸ்பிட்டல் ஃபோன் பண்ணி, இந்த ஆன் the வே நான் வந்துகிட்டே இருக்கேன், எப்படியாவது என்னை ஃப்ராக்சரை சரி பண்ணுங்க, இந்த பிரச்சனையை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுதா? புலி சிங்கம் நம்மளுக்கு தெரிஞ்ச விலங்கு நாய். நாய் அடிபட்டால் என்ன பண்ணும்? ஆமாம், தனியாக போய் உட்காந்து படுத்துடும். அப்புறம் அந்த சலைவா வச்சு நாக்காலேயே அந்த புண்களை நக்கி அதை ஆற்ற முயற்சிக்கும். அப்புறம் சாப்பிடாது. அப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ரெஸ்ட்டு, ஃபஸ்ட்டு ரெஸ்ட்டு. அதுக்கப்புறம் வயிறுக்கு உணவை குறைத்தல், உணவு இல்லாமல் இருத்தல். அப்புறம் சலைவாங்கிறது மிகப்பெரிய ஒரு மருந்து. அந்த உமிழ்நீர், உயிர்நீர், உமிழ்நீரை வச்சு அதை ஆற்றுவதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. சொல்லுங்க மேடம். அருகம்புல்லை சாப்பிட்டு வாமிட் பண்ணும், குடலை சுத்தம் பண்ணிக்கும். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உயிரினங்களுக்கும் தன் உறுப்புகளை தூண்டுவதற்கு, தன் உடலில் உள்ள பிணிகளை குறைத்துக் கொள்வதற்கு, நோய்கள் வராமல் பார்த்து கொள்வதற்கு ஆற்றல் அந்தந்த உயிரினங்களில் இருக்கக்கூடிய செல்களில் கண்டிப்பாக இருக்குது. அதை யாரும் முறையாக மனிதர்கள் பயன்படுத்தாதனால நம்ம மருத்துவர்களை போக வேண்டியதாக இருக்குது, மருத்துவமனையை போய் நாடி போக வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அந்த ஹீலிங் பவரை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ரெஸ்ட்டு, அடுத்து உணவை குறைத்தல், அடுத்து அதுக்கான முறையான வாழ்வியல் முறைகளை மாற்றி அமைத்தல். அப்படி பண்ணோம்னா உடம்பு தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும். ரெண்டாவது, கழிவுகளின் தேக்கம், நோய் கழிவுகளின் நீக்கம், ஆரோக்கியம். இயற்கை மருத்துவத்தில் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா டாக்ஸின் அக்குமுலேஷன், நச்சு சேர்க்கை. உடம்புல நச்சுக்கள் எப்படி சேருது அப்படின்னா, நாம் சுவாசிக்கக்கூடிய காற்றானது நச்சு காற்றாக இருக்கு. நம்ம டவுனில் இருக்கக்கூடிய மனிதர்களோட நுரையீரலை கழட்டி பார்த்தோம்னா என்ன நிறத்தில் இருக்கும்?
கரிஞ்சிவப்பாக இருக்கும். கிராமத்தில் இருக்கக்கூடிய மனிதனோட நுரையீரலை கழட்டி பார்த்தோம் அப்படின்னா என்ன பண்ணும்? இளஞ்சிவப்பாக இருக்கும். ஸோ அப்போ அந்த கரிப்புகைகள், carbon dioxide, carbon monoxide, aluminium dioxide, இது மாதிரி நிறைய கெமிக்கல்ஸ் வந்து நுரையீரலில் சேர்ந்து நச்சுக்களாக நுரையீரல் மாற்றப்பட்டிருக்கு. அப்போ அந்த நச்சுக்களை வெளியேற்றுவதற்கான ஒரு முறை தான் வந்து டீடாக்சிஃபிகேஷன். நச்சுக்கள் காற்று சுவாசிக்கிறது மூலமாக நச்சு சேருது. குடிக்கக்கூடிய தண்ணி குடிக்கிறோம் பார்த்தீங்களா, நம்ம எல்லாமே வெளியில் போனால் நிறைய பேர் வந்துங்க அந்த water can water, mineral water இது நிறைய கன்சியூம் பண்ணுறாங்க. அந்த குடிக்கக்கூடிய தண்ணீர்லேயும் சில சமயங்களில் நச்சுக்கள் சேர்ந்துருக்கு. சாப்பிடக்கூடிய சாப்பாடு காலையில் கூட கேட்டாங்க, ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறாங்க, நிறைய மருந்துகள் அடிக்கிறாங்க. அந்த மருந்துகளை நீக்குவதற்கு இப்போ ஒரு பழமோ காய்கறியோ கீரையோ டெய்லி சமைக்க வேண்டியதாக இருக்குது, சாப்பிட வேண்டியதாக இருக்குது. அதில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்குவதற்கு இளஞ்சூடான தண்ணீரில் கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டு அந்த காய்கறி கீரைகளை பழங்களை ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடும் பொழுது அதில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் பெரும்பாலும் வெளியேற்றப்படும். அந்த ஃபெர்டிலைசரோட எஃபெக்ட் குறைக்கப்படும். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த நச்சுக்களையோ அல்லது வந்து அந்த ஃபெர்டிலைசரோட எஃபெக்ட்ஸை வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவு நீக்க உறுப்புகள் வெளியேற்றிவிடும். கழிவு நீக்க உறுப்புகள். ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு, குடிக்கக்கூடிய தண்ணி, சுவாசிக்கக்கூடிய காற்று எல்லாம் நச்சுக்களாக இருக்கக்கூடிய காரணங்களால் உடம்புல வந்து கழிவுகள் தேங்குது. நாலாவதாக உள்ள நச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மருந்துகள், மெடிசின்ஸ். சில சமயம் மருத்துவர்கள் பரிந்துரை செய்யக்கூடிய மருந்துகள் எடுக்கிறாங்க. சில சமயம் அதே மருந்தை ஒருத்தர் வந்து என்கிட்ட காமிக்கிறார், இதே அந்த மருந்து தான் சார் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. எப்போன்னா 1996 டாக்டர் எழுதி கொடுத்துருக்காரு. எத்தனை நாளைக்குன்னா 5 நாளைக்கு எழுதி கொடுத்துருக்காரு. அந்த மருந்து தொடர்ச்சியாக இன்னும் சாப்பிட்டுட்டே இருக்காரு. இந்த மருந்து கிடைக்கலன்ட்டார். எனக்கு போன வருஷம்லாம் பேன் பண்ணிட்டாங்க சார், அந்த மருந்தே இல்லை, இனிமேல் வராது அப்படின்னு. ஸோ அப்போது அது என்ன கிட்னி ஃபெயிலியரோட வந்து அதுக்காக சொல்கிறேன். பெயின் கில்லர் வந்து 5 நாள் தான் டாக்டர் எழுதி கொடுத்துருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷமாக சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீ பெயின். அப்போது அந்த மருந்துகளோட இது விஷயங்களால் சாப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த நிறமிகள், நிறையா நிறமிகள் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். உதாரணமாக கேசரி பவுடர், அந்த குளிர்பானங்கள் இருக்கக்கூடிய செயற்கை நிறமிகள், அதனால வந்து உடம்புல கழிவுகள் தேங்குது. இந்த கழிவுகளை நீக்கக்கூடிய முறைகள் தான் இயற்கை மருத்துவத்தில் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம். கழிவுகளின் தேக்கம் நோய், கழிவுகளின் நீக்கம் ஆரோக்கியம். அந்த கழிவுகளை எப்படி நீக்கிறோம்? 5 விதமாக உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து வெளியேறுது. எப்படி 5 விதமாக வெளியேறுதுன்னா, முதல் விஷயம் எப்படி வெளியேறுதுன்னு வச்சிங்கன்னா, என்ன விதத்தில் வெளியேறு நீங்களே சொல்லலாமே. எப்படிலாம் உடம்புல கூடிய கழிவுகள் வெளியேறுது? வேர்வை மூலமாக, அப்புறம் மலம் மூலமாக, சிறுநீர் மூலமாக, அப்புறம் சுவாசத்தின் மூலமாக உடம்புல கூடிய கழிவுகள் வெளியேறுது. அப்புறம் கண்ணீர் மூலமாக உடம்புல கூடிய கழிவுகள் பொதுவாக வெளியேறுது. வாமிட் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அதிகப்படியான உணவு எடுத்துக்கொள்ளும் பொழுதோ அல்லது வயிறு செரிமானமின்மை, உணவே சரியாக சாப்பிடாம உடம்புல உஷ்ணம் அதிகமானால் கூட வாமிட் வரும். சில பேருக்கு ஹீட் அதிகமாகி வாமிட் பண்ணதுக்கப்புறம் உடம்பு நல்லா ஃப்ரீயாக இருக்கும், பார்த்துருக்கீங்களா? ஸோ அதனால் அந்த கழிவுகளை நீக்கக்கூடிய சேனல்ஸை நம்ம துரிதப்படுத்தக்கூடிய விஷயத்தை செய்கிறது அந்த இயற்கை மருத்துவ முறைகள். எப்பவுமே இயற்கை மருத்துவம் என்பது கழிவு நீக்க ஒரு மருத்துவ முறை. இப்போ அந்த கழிவுகளை எப்படி நீக்கிறோம் அப்படின்னா இந்த 5 விதமாக. ஸோ இந்த 5 விதமாக வந்து உடம்புல கூடிய கழிவுகளை நீக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது. மூணாவது மிக முக்கியமான கோட்பாடு, உடம்புல வந்து 80% காரத்தன்மையும் 20% அமிலத்தன்மையும் இருந்ததுன்னா உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணிக்கும். 80% காரத்தன்மை, 20% அமிலத்தன்மை. ஸோ காரத்தன்மை என்றால் என்ன, அமிலத்தன்மை என்ன அப்படின்னா என்ன? உதாரணமாக கார உணவுகள். கார உணவுகள்லாம் என்னென்ன இருக்குது? கார உணவுகள் ஏதாவது ஒரு நாலஞ்சு சொல்லுங்க. கார உணவுகள், மிளகாய், அப்புறம் மிளகு, இஞ்சி, சுக்கு, சுண்ட வத்தல், அப்புறம் வெங்காயம், பூண்டு, பைனாப்பிள். அமில உணவு. அமில உணவுனா என்ன? எலுமிச்சை, தக்காளி. ஸோ இது வந்து நம்மளுக்கு புரிஞ்சிட்ட விஷயம் என்னென்னா, கார உணவுனா சாப்பிட்டா காரமாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அது அல்கலைன் ஃபுட் அப்படின்னா அந்த அல்கலைன் ஃபுட் அப்படிங்கிறது இல்லை. அமில உணவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எந்தெந்த உணவெல்லாம் அடுப்பில் வச்சு தீச்சி நம்ம எடுக்கிறோமோ, சமைச்சு எடுக்கிறோமோ, உயிர் சத்து இழந்த உணவுகள் எல்லாம் அமில உணவுகள். குறிப்பாக என்னென்ன உணவுகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குளிர்பானங்கள், டீ, காஃபி. டீயில் டேனின்னு ஒரு கெமிக்கல் இருக்குது, அதில் இருக்கிறதுலே அமிலத்தன்மை அதில் தான் அதிகமாக இருக்குது. காஃபி, டீயில் கஷாயத்தில் ஒரு பல்லு போட்டோம்னா 3 மாதத்தில் பல்லு காணா போயிடும். எலும்பு துண்டை போட்டோம்னா எலும்பு துண்டு காணா போயிடும். டீயில் இருக்கக்கூடிய அந்த டேனின் இந்த எலும்புகளை அரிச்சிடும். நிறைய பேர் மூட்டு வலி, இடுப்பு வலி இருக்குது சார், எதுவுமே நான் பண்ணுறதில்ல, ஒன்றுமே சாப்பிட்றதில்ல. டீ காஃபி நிறைய குடிக்கக்கூடிய பழக்கம் உள்ளவர்களுக்கு அந்த எலும்பு தேய்மானம், மூட்டு தேய்மானம் அதிகமாக இருக்கும். நடிகர் சிவகுமார் சொல்கிறாரு, எனக்கு 83 வயசாகுது, இன்னும் நான் ஓடிட்டு இருக்கேன். காரணம் டீ காஃபி குடிக்கிறதில்ல, நைட்டு 6:30 மணிக்கு மேலே சாப்பிட்றதில்ல. இந்த 2 விஷயத்தை தான் ஃபாலோ பண்ணுறேன். தினந்தோறும் அரை மணி நேரம், 3/4 மணி நேரம் யோகாசன பயிற்சி செய்கிறேன். அப்போது அந்த டீ காஃபி அப்படிங்கிற விஷயம் அதெல்லாம் அமில உணவு. அது மாதிரி சவப்பெட்டியில் அடைக்கப்பட்ட உணவுகள், சவப்பெட்டியில் அடைக்கப்பட்ட உணவுகள், இந்த உணவுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமில உணவுகள், வறுத்தது, பொரித்தது, டீ காஃபி, பால், புளித்த மாவு எல்லாமே அமில உணவுகள். அப்போது இந்த அமில உணவுகளை நாம் சாப்பிடும் பொழுது டீஜென்ரேட்டிவ் ப்ராசஸ் நடக்கும். உடம்புல கூடிய தேய்மானம் அதிகமாகிட்டே இருக்கும். வண்டியில் தேய்மானம் ஏற்படுது பார்த்தீங்களா? உடம்புல தேய்மானம் எப்போ ஏற்படும்னா, அமில உணவுகளை தினம்தோறும் எடுத்துக்கொண்டால் தேய்மானம் ஏற்படும். கார உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொண்டால் ரீஜென்ரேஷன், அதை வலிமை அடைக்கக்கூடிய ஒரு விஷயம் அங்கே நடக்கும், கன்ஸ்ட்ரக்ஷன். அப்போ அந்த கார உணவுகள் சொல்லும் பொழுது என்னென்ன கார உணவுகள் சொல்லலாம்னா, பழங்கள், காய்கறிகள், கீரைகள், முளைக்கட்டிய தானியங்கள், பழச்சாறுகள். இப்போ நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, இது எல்லாமே நச்சு நீக்க உணவு. கார உணவுகள் உடம்புல கூடிய கழிவுகளை நீக்கக்கூடிய உணவுகள். அதனால் அந்த மூணு முக்கியமான ஒரு பிரின்சிபல் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும். ரெண்டாவது, கழிவுகளின் தேக்கம் நோய், கழிவுகளின் நீக்கம் ஆரோக்கியம். மூணாவது, உடம்புல 80% காரத்தன்மையும் 20% அமிலத்தன்மையும் இருந்தால் உடம்பு வந்து பிரச்சனைகள் இருக்காது. ஸோ கார உணவுகளை அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதோட ஒரு பஞ்ச தந்திரம், ஆரோக்கியமாக வாழ 5 வழிமுறைகள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ எல்லாமே ஆரோக்கியமாக இருக்குன்னு தானே நினைக்கிறோம், அப்படி தானே? ஸோ எனக்கு ஃபோன் பண்ண உடனே என்ன பண்ணுறோம்? நல்லா இருக்கீங்களா, சௌக்கியமா அப்படின்னு தானே கேட்குறோம். ஏன்னா 5 ஃப்ளாட் வாங்கி போட்டு எடுத்த உடனே 5 ஃப்ளாட் வாங்கி போட்டிங்களா, என்ன நகை வாங்குனீங்க அப்படின்னு நான் கேட்குறோம். ஸோ இப்போது இந்த ஆரோக்கியம் என்பது மிக முக்கியமான விஷயம். 1 சைபர் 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 1000 இருக்குது. 1ங்கிறது ஆரோக்கியம், சைபருங்கிறது பொருள், அதுக்கடுத்து கல்வி செல்வம், மூணாவது ஏதோ ஒரு செல்வம். இந்த 1000 அப்படிங்கிற இடத்துல 1 மட்டும் எடுத்துட்டோம்னு வச்சிங்களேன், மீதி 3க்கு ஏதாவது வேல்யூ இருக்கா? இல்லை. இருக்கக்கூடிய செலவுகள்லேயே மிக முக்கியமான செலவு என்ன செலவு அப்படின்னா, 3 செலவுகளை அன்றாட வாழ்க்கையில் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். என்னென்ன செலவு பார்க்குறோங்க? மிக முக்கியமாக ஒரு காலகட்ட சூழலில் அதிகமாக நம்ம செலவு பண்ணக்கூடிய செலவுகள் எது சொல்ல முடியுமா? ஒன்று, திருமண செலவு. திருமணத்துக்கு நிறைய செலவு பண்ணி ஆகணும், அல்லது நம்மளோட பட்ஜெட் தந்தாப்புல செலவு குறைச்சும் பண்ணலாம். ரெண்டாவது செலவு படிப்பு, கல்விக்காக. கல்விக்கும் என்ன பண்ணலாம், நம்முடைய பட்ஜெட் தகுந்தாப்புல முன்ன பின்ன அதிகமாகவோ குறைச்சோ பண்ணலாம். ஆனால் அது இப்போ அதிகமாக பண்ணக்கூடிய சூழல் இருக்குது. நம்மளால் முடிஞ்சலைன்னா குறைச்சி தான் பண்ண முடியும். மூணாவது மெடிக்கல், மருத்துவ செலவு. மருத்துவ செலவில் நம்ம கொஞ்சம் அதிகமாகவும் பண்ண முடியும், குறைச்சும் பண்ண முடியுமா? மருத்துவ செலவுன்னு வந்துருச்சுன்னு வச்சிங்களேன், பண்ணி தான் ஆகணும். ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ண பரவாயில்லைங்க சார், 3 ரத்த குழாய்களில் அடைப்பு இருக்குது, கொஞ்சமாக மட்டும் சரி பண்ணி விடுங்க, மீதியை வந்து இருக்குது அப்புறம் பார்த்துக்கலாம் சொல்ல முடியுமா? அப்போ அதை சரி பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. ஸோ மருத்துவமனைகள் கடந்த 10 வருடங்களாக சில டிசீசஸ், நோய்கள் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே வருது. சிறப்பு மருத்துவமனைகள், அந்த நோய்க்கான சிறப்பு மருத்துவமனைகள் அதிகமாகிட்டு இருக்கு. என்னென்ன மருத்துவமனைகள் புதிதாக வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்ல முடியுமா? இந்த Dialysis unit. So நிறைய வந்து டயாலிசிஸ் பேஷண்ட் வந்துட்டு இருக்காங்க. 15 வருஷத்துக்கு முன்னாடி யார் டயாலிசிஸ் பேஷண்ட் பார்த்துருக்கீங்க? கிட்னி பேஷண்ட் யார் 15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்க? கை தூக்குங்க. 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் கிட்னி டயாலிசிஸ் பேஷண்ட் பார்த்துருக்கேன் சார். இந்த 5 வருஷத்துக்குள்ள யார் பார்த்துருக்கீங்க? எல்லாருமே நம்ம பார்த்துருக்கோம். அப்போது இதுக்கெல்லாம் என்ன ஒரு முக்கியமான காரணம்னு பார்க்கும் பொழுது 3 காரணங்கள் தான் நம்மளுக்கு தோணுது. ஒன்று, தவறான உணவு பழக்க வழக்க முறைகள். ரெண்டாவது, தவறான வாழ்வியல் முறைகள், உடற்பயிற்சியின்மை. மூணாவது, நம்முடைய ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம். இந்த 3 காரணங்கள் தான் ஸ்ட்ரெஸ் எதனால் வருதுன்னா இந்த காரணங்களாக தான் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும், மன அழுத்தம். இந்த 3 காரணங்களையும் நம்ம சரி பண்ணக்கூடிய விஷயத்தை நம்ம கரெக்டாக முறையாக ஃபாலோ பண்ணோம்னா பிரச்சனைகள் வராது. ஸோ மன அழுத்தத்தை குறைப்பது எப்படி? ஒரு 5 வழிமுறைகள் இருக்குது. ஆரோக்கியமாக வாழ 5 வழிமுறைகள், பஞ்சதந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆரோக்கியமாக வாழ 5 வழிமுறைகள். முதல் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியமாக வாழ தண்ணீர் குடிக்கக்கூடிய வழிமுறைகள். தண்ணி ஒரு நாளைக்கு எவ்வளோ குடிக்கணும், எப்படி குடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்று நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை யாரும் சொல்ல முடியுமா? குறைஞ்சது 3லேருந்து 5 லிட்டர் வந்து நம்ம தண்ணி குடிக்கணும். நம்ம எவ்வளோ தண்ணி குடிச்சிருக்கோம் இன்றைக்கி? யார் வந்து 3 லிட்டர் தண்ணி குடிச்சிருக்கீங்க? நேற்று யார் 3 லிட்டர் தண்ணி குடித்தோம்? தண்ணி தனியாக தேவைப்படலை. ஸோ அதனால் வந்து தண்ணி ஏன் குடிக்கணும் அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்குவதற்கு மனிதனின் முதல் உணவை நம்ம என்ன சொன்னோம்? ஃபஸ்ட்டு ஃபுட்டு காற்று. அதனால தான் உடம்புலேயே மிகப்பெரிய உறுப்பு எந்த உறுப்புங்க? லங்ஸ். அதை விட மிகப்பெரிய உறுப்பு ஒன்று இருக்குது, ஸ்கின், தோல். தோலும் சுவாசிக்கும், நுரையீரலும் சுவாசிக்கும். நுரையீரல் வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான நுண்காற்று பைகளால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு, ஒரு தேன்கூடு போன்ற அமைப்பு. அந்த நுரையீரல் வந்து அந்த காற்றால் மாசுபடும் பொழுது என்ன பண்ண முடியும்? என்ன பண்ணலாம்? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் என்ன பண்ணலாம்? கழட்டி வாஷிங் மிஷினில் போட்டு ஒரு அலசு அலசி துவைச்சிடலாம். அல்லது கல்லீரலை கழட்டி வாஷ் பண்ணலாமா அப்படின்னா முடியவே முடியாது. அதற்கு தான் இந்த சுவாச பயிற்சிகள், கபாலபாத்தி பயிற்சி சார் சொல்லி கொடுத்துருப்பார், பஸ்திரிகா பயிற்சி, நாசி சுத்தம் பண்ணக்கூடிய முறையை நம்ம பண்ணிட்டு, ஜலநீதி இந்த பயிற்சியை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணும் பொழுது கண்டிப்பாக வந்து நுரையீரலக்கூடிய கழிவுகள்லாம் வெளியே போகும். தோல் வந்து சுவாசிக்கக்கூடிய திறனை எப்படி அதிகமாக்கும் அப்படின்னா, நம்ம சோப்பு போட்டு குளிக்கும் பொழுது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த தோலில் இருக்கக்கூடிய நிறைய கெமிக்கல் சோப் போட்டு யூஸ் பண்ணும் பொழுது தோலோட இருக்கக்கூடிய அந்த துவாரங்கள் எல்லாம் அடைக்கப்படும். அதனால் வந்து கண்டிப்பாக நம்ம பாத் பவுடர், முடியலன்னா சில ஹெர்பல் சோப் அப்படி வந்து நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ தண்ணீர் குடிக்கும் பொழுது உடம்புல இருக்கக்கூடிய வெப்பநிலை சீராகும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது டீஹைட்ரேஷன், உடல் சோர்வு வந்து ஏற்படாது. மூணாவது மெயினாக வந்து உடம்புல கூடிய இம்யூன் சிஸ்டம், எதிர்ப்பு சக்தி கூடும். இந்த தண்ணீரை வந்து உடல் நோய்க்கு தகுந்தாற் போல தண்ணீரை குடித்துக் கொள்ளலாம். தண்ணீரை சமைத்து சாப்பிடலாம். தண்ணீர் எப்படிங்க சமைச்சு சாப்பிட்றது? சுட வச்சு குடிக்கிறது. சூப்பர், நல்லா ஒரு கைத்தட்டல் தம்பி கொடுத்துடலாம். தண்ணீரை வந்து காய்ச்சி சுட வச்சு குடிக்கிறது. வள்ளலார் கூட சொல்லுவார், வடலூர்ல இருக்கக்கூடிய ஐயா வள்ளலார் வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, நீரை சுருக்கி மோரை பெருக்கி நெய்யை உருக்கி சாப்பிடணும் அப்படிங்கிறார். நீரை சுருக்கி மோரை பெருக்கி நெய்யை உருக்கி நம்ம சாப்பிட்டா உடலுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது எப்படிங்க நீரை வந்து எப்படி நம்ம பயன்படுத்தினா உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இயற்கை மருத்துவத்தில் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் இந்த பஞ்சதந்திரங்கள், ஆரோக்கியமாக வாழ 5 வழிமுறைகள். தந்திரம் அப்படின்னாவே சீக்ரெட். அந்த சீக்ரெட், ஹெல்த் சீக்ரெட்டை எல்லாமே தெரிஞ்சுக்கணும்.